திருக்கோவிலூரை தலைநகராக கொண்ட சேதி நாட்டை மெய்ப்பொருள் நாயனார் ஆண்டு வந்தாரு. அவர் எண்ணம், உணர்வு எல்லாத்துலயும் sivan தான் இருப்பாரு. sivan கோயில்களை நல்லா பார்த்துப்பாரு. நல்லாட்சி செஞ்சு தன் நாட்டை செழிப்பா வச்சிருந்தாரு. மக்களை நேசிச்சாரு. மக்களும் தன் மன்னன் மேல மிகுந்த அன்பு வச்சிருந்தாங்க. நாடு செழிப்பா இருந்ததுனால பக்கத்து நாடு அரசன் முத்தநாதன் எப்படியாவது திருக்கோவிலூரை கைப்பற்றணும்னு நினைச்சான். ஆனா எத்தனை முறை போரிட்டாலும் மெய்ப்பொருள் நாயனார் அவனால வெல்ல முடியல. ஒவ்வொரு முறையும் முத்தநாதன் படைகள் சிதறடிச்சு ஓடிச்சு. முத்தநாதன் தோற்று போனான். தோல்வியின் வலி அவனுக்கு அவமானத்தை கொடுத்தது. அந்த அவமானம் அவனுக்குள்ள வெறுப்பா மாறுச்சு. எப்படியாவது நாயனாரை வெல்ல நினைச்சான். யாருமே செய்ய துணியாத ஒரு செயலை செஞ்சான். திருநீறு பூசினான், ருத்ராட்சம் அணிஞ்சான், காவி உடுத்தி ஜடாமுடி தரிச்சான், தூய்மையான சிவனடியார் வேடம் போட்டான், கூர்மையான வாளை ஒளிச்சு வச்சான், அதை விட கூர்மையான வஞ்சத்தை மனசுல மறைச்சு வச்சான். மெய்ப்பொருள் நாயனாரை தேடி அரண்மனைக்கு வந்தான். முத்தநாதன் சிவனடியார் வேடம் போட்டு அரண்மனைக்கு வந்து மெய்ப்பொருள் நாயனாரை பார்க்கணும்னு சொல்லுவான். தலைமை காவலன் தத்தன், நாயனார் தூங்கிட்டு இருக்காரு, கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்கன்னு சொல்லுவாரு. ஆனா முத்தநாதன் முக்கியமான விஷயமா வந்திருக்கேன், சிவனடியாரை நீ தடுக்க கூடாதுன்னு சொல்லி தத்தனை மீறி உள்ள போயிடுவான். தூங்கிட்டு இருந்த நாயனார் முழிச்சு சிவனடியாரை பார்த்ததும் பக்தியில ஓடி வந்து பணிந்து வரவேற்பாரு. சிவனடியார் வேடத்துல வந்த முத்தநாதன் உங்கள் sivan அருளிய சிவஞான போதத்தை வழங்க வந்திருக்கேன்னு சொல்லுவாரு. உடனே நாயனார் உட்கார இருக்கை கொடுத்து காலில் விழுந்து வணங்குவாரு. இதுதான் சமயம்னு உணர்ந்த முத்தநாதன் மறைச்சு வச்சிருந்த வாளை எடுப்பான். பணிந்து வணங்கிய நிலையில இருந்த நாயனார் முதுகுல குத்துவான். சத்தம் கேட்டு ஓடி வந்த தத்தன் வாளை உருகி முத்தநாதனை வெட்ட பாய்வாரு. உடனே மெய்ப்பொருள் நாயனார் தத்தா நமர் அப்படின்னு தடுப்பாரு. தத்தா, இவர் நம்மவர், சிவனடியார் வேடத்துல இருக்காரு, இவரை பத்திரமா நம்ம நாட்டு எல்லையை தாண்டி விட்டுட்டு வான்னு சொல்லி கீழே விழுவாரு. முத்தநாதனை வெட்ட வந்த தத்தனை தடுத்து கீழே விழுவாரு மெய்ப்பொருள் நாயனார். நாயனார் தத்தன் கிட்ட, இவர் சிவனடியார் வேடத்துல இருக்காரு, சிவச்சின்னம் அணிஞ்சிருக்காரு, இவருக்கு எதுவும் ஆகக்கூடாது, நம்ம நாட்டு எல்லையை தாண்டி பத்திரமா விட்டுட்டு வான்னு சொல்லுவாரு. இறப்பின் விளிம்புல இருக்கிற தன் மன்னனோட இறுதி கட்டளையை நிறைவேற்ற முத்தநாதனை கூட்டிட்டு போவாரு தத்தன். விஷயம் தெரிஞ்ச மக்கள் முத்தநாதனை தாக்க வருவாங்க. அவங்க கிட்ட அரசர் கட்டளையை சொன்னதும் மன்னன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு எல்லாரும் விலகி போயிடுவாங்க. முத்தநாதனை பாதுகாப்பா எல்லை கடந்து விட்டுட்டு தத்தன் ஓடி வருவாரு. செய்தியை சொல்லுவாரு. நாயனார் அவர்கிட்ட, தத்தா, இன்னைக்கு நீ செஞ்ச உதவி எனக்கு யார் செய்ய முடியும்னு சொல்லி sivan ஐ நினைச்சு கண்களை மூடுவாரு. sivan திருவடிகள் அடைவாரு. மெய்ப்பொருள் நாயனார் sivanுக்காக உயிர் விடல, சிவனடியார்களுக்காக கூட இல்ல, சிவனடியார் வேடத்தையே தன் உயிருக்கு மேல மதிச்சாரு. அதுக்காக உயிரையும் துறந்தாரு.